தம்பி சொல்லும் போது உள்ள
ஓகே, தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆணையூர் பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மருதுபாண்டியன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று கூறுகிறார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் காவலூரை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவரது காலை. அந்த காலை கண்ணாபிடித்து பரிசுத்தை வென்றது ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலசிவபுரியை சேர்ந்த மேல ஐயனார் குழுவினர். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் காவலூரை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த தம்பி நாலாம் நம்பர், நாலாம் நம்பர். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மதுரை மாவட்டம் காவலூரை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலசிவபுரி சேர்ந்த மேல ஐயனார் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போடு. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சிவபுரி மேல ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலை உரிமையாளர் ரமேஷ் கவுண்டர் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற மேல சிவபுரி மேல ஐயனார் குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவர்களது காலை ராஜக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
ஆனா இந்த ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி நிக்கிற டூ வீலர்லாம் எடுக்கிறீங்கன்னா காவல்துறை.
ஓட்டி விளையா ஓட்டி ஜோரா கை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்ட மேற்கு வடக்கொண்டிய திராவிட முன்னேற்ற இளைஞரணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறிது நேரங்களில் வருகை தர இருக்கின்றார்கள். மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறையினுடைய அமைச்சரும் வணிக வரித்துறையினுடைய அமைச்சரும் ஆகிய jallikattu நாயகர் அமைச்சர் பி மூர்த்தியா பி அவர்கள் சிறிது நேரத்தில் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை தர உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றார். அவர்களுடன் இணைந்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் புன்னகை மன்னர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களும் அவர்களுடன் இணைந்து வருகை தனி சிறப்பை பெற்ற காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவர்களுக்கு பெருமை சேர்ந்தவா? புதுக்கோட்டை மாவட்டம் மேல சிவபுரி மேல ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப ஸ்டேஜ் வந்து ரைட் சைடு நிற்கிற மக்கள் கொஞ்சம் தயவு செய்து கீழே வாங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. ஆனா அந்த கடைசி நம்ம எதிராக போங்க. ஸ்டேஜ் வந்து ரைட் சைடு இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கீழே ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்துங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்று தனது உரிமையாளருக்கு தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்றார் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவர்கள் ராஜ கம்பீரமா தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திரும்பும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாட்டில் முதல் முதல் வடக்கையில் ஒழித்து வடமாட்டிற்கு உயிரூட்டிய மேலச்சூரி மேல ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் கூடு போனால் அவர்களது மாநாடு கருப்பு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாட்டில் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வடமாடு புகழ் அரட்டா வட்டி இளம நாயகன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மேல சிவபுரி மேல ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை, மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை காவலூருக்கென்று தனி பெருமை பெற்ற ரமேஷ் கவுண்டர் அவர்கள் காலை கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. ஏங்க மாத்திரம் ஜோர கையை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் மேல சிவபுரிக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமாட்டிற்கென்று தனி சிறப்பை பெற்ற மேல சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையோடு உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க 9 மாணவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க பார்க்கிறோம்? தூர கையில் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மேல சிவபுரி மேல ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக வடமஞ்சுவிரட்டு வரலாற்றிலேயே சிறப்பான முறையில் சிறந்த வடமாடு நிகழ்ச்சியாக கலந்து கொள்கின்ற அனைத்து வடமாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டை காட்டிய விதமாக அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மதுரை மேற்கு வடக்கொடிய திராவிட முன்னேற்ற இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஆலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் நாங்கள் முடித்து அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் மேல சிவபுரி மேல ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
காவல்துறை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவரது காலை, அந்த காலையை பயன்படுத்தி பரிசு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சிவபுரியை சேர்ந்த மேல ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தோம் வீரர்கள் சோர்வடைந்தது போல தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக வடக்கோட்டியத்தின் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா போட்டியில இதுல ஒரு எங்க பாப்பா காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்க வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் காவலூரை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பழங்காடியை சேர்ந்த பிரபாகரன் சுகுமாரன் அவர்கள் சார்பாக ஒப்பந்தக்காரர் சார்பாக இந்த மாடுக்கு சிறப்பு பரிசு 501. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பழங்காடியை சேர்ந்த எஸ் பிரபாகரன் சுகுமாரன் ஒப்பந்தக்காரர் சார்பாக சிறப்பு பரிசு 1 அல்ல 2 501. விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 10,001 பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை? கடைசி 2 நிமிடங்கள், கடைசி 2 நிமிடங்கள். எங்க பார்த்தோம் பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? காவல்துறை சேர்ந்த ரமேஷ் கவுண்டருக்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டம் நேற்று கடுமையாக போராடி கொண்டிருக்க எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியில இதுல ஒரே புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் காவல்துறை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை மேல சிவபுரிப்பட்டியை சேர்ந்த மேல ஐயனார் வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் மேல சிவபுரிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் தம்பி குதிக்கக்கூடாது. காளையா காளையர்களா? நீங்கள் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் காவலூரை சேர்ந்த ரமேஷ் கவுண்டர் அவர்களை நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு வெற்றி பெற்றதாக இருக்கிறது.